வணக்கம் நண்பர்களே. தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஏகப்பட்ட சமூக விரோத செயல்கள் நடைபெற்றுட்டு வருது. குறிப்பா பெண்களுக்கான பாதுகாப்புல மிகப்பெரிய கேள்விக்குறி எழுந்திருக்கு. இந்த நேரத்துல chennai அண்ணா பல்கலைக்கழகத்தில் மெக்கானிக்கல் இரண்டாம் ஆண்டு படித்து வரும் மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ள சம்பவம் கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சம்பந்தப்பட்ட அந்த மாணவி அதே கல்லூரியை சார்ந்த ஒரு மாணவனை காதலித்து வந்தாராம். இந்த நிலையில் அவர்கள் இருவரும் தனிமையில் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இரண்டு பேர் மாணவரை தாக்கிவிட்டு அந்த மாணவியை மிரட்டி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி அதை வீடியோவாக எடுத்து வைத்துக் கொண்டு அந்த பெண்ணை மீண்டும் மீண்டும் மிரட்டி வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சம்பந்தப்பட்ட மாணவி கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்திருக்கிறார். அந்த புகார் அடிப்படையில் பல்கலைக்கழகத்தில் பதிவான சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக மாணவி விஷயத்தில் அத்துமீறியது வெளிநபர்களா இல்லை அதே பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாணவர்களா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருது. இந்த நிலையில் இது குறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவர் விடுத்துள்ள அந்த செய்தியில், தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே படுகொலை சம்பவங்கள், போதைப் பொருள் புழக்கம், பெண்கள் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு இல்லாத நிலை அதிகரிச்சிட்டு வருது. குறிப்பாக குற்றவாளிகள் திமுகவினராக இருந்தால் அவர்கள் மீது காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இந்த நேரத்தில் chennai நகரத்தின் மையப்பகுதியில் உள்ள ஒரு கல்லூரியில் படிக்கும் மாணவிக்கு இப்படி ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றிருப்பது வேதனை அளிக்கிறது. இது காவல்துறை மீது மாணவர்களுக்கு பயம் போய்விட்டது என்பதையே வெளிப்படுத்துகிறது. ஆனால் இந்த விஷயத்துக்கு தமிழக முதலமைச்சர் mk.stalin பொறுப்பேற்க வேண்டும். அவரது கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை செயல்படுகிறதா இல்லையா என்பதை அவர் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். எப்போதும் போல் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலம், இந்தியாவிலேயே சிறப்பான ஆட்சி நடத்தப்படும் என்ற பழைய புராணத்தை பாடுவதை விட்டுவிட்டு இந்த சம்பவத்துக்கு உரிய விளக்கத்தை அவர் கொடுத்தாக வேண்டும் என்று annamalai அந்த அறிக்கையில் வலியுறுத்தியிருக்கிறார். அடுத்து, தமிழகத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் பல துண்டுகளாக பிரிந்து கிடப்பதால் திமுகவுக்கு மிகப்பெரிய சாதகமான சூழல் நிலவிட்டு வருது. அதனாலதான் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு பெரிய அளவில் ஆதரவு இல்லாத போதும் தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு வர்றார் mk.stalin. இதற்கு முக்கிய காரணம் திமுக வலுவான கூட்டணியை உருவாக்கி வைத்துள்ளது. இந்த நிலையில தான் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைய மாட்டார்கள். அதனால் திமுக கூட்டணியை உடையாம காப்பாற்றி மீண்டும் தான் முதலமைச்சர் ஆகிடணும் அப்படின்னு mk.stalin திட்டமிட்டு வர்றார். இதன் காரணமாகவே தற்போது அதிமுகவுக்கு பாஜக, பாமக போன்ற கட்சிகளின் கூட்டணி அவசியப்படுது.
இந்த கட்சிகள் என்னன்னா தன்னால் கண்டிப்பாக திமுகவை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே மீடியாக்களை சந்திக்கும் போது பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்னாலும் திரைமறைவில் ஐந்து அதிமுக மாஜி அமைச்சர்களை டெல்லி சென்று amithshaவை சந்திக்க வச்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வருகிறோம் என்ற செய்தியை சொல்லியிருக்காங்க. அதோடு பாஜக மட்டுமின்றி பாமக, புதிய தமிழகம், தேமுதிக போன்ற கட்சிகளும் கூட்டணி ஆட்சி என்பதில் உறுதியா இருந்துட்டு வருவதால அந்த டீலிங்கிற்கு எடப்பாடி பழனிசாமியும் இறங்கி வந்திருப்பதா சொல்லப்படுது. அதிலும் பாஜக தலைவர் annamalai ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் என்பதில் உறுதியா இருந்துட்டு வர்றார். அதனால டெல்லியின் உத்தரவுப்படி அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கும் பட்சத்துல கண்டிப்பா கூட்டணி ஆட்சிதான் என்பதுல annamalai உறுதியா இருக்கிறாராம். அதோடு பாஜக தலைவர் annamalai சமீப காலமா அதிமுகவை அதிகமா விமர்சிப்பதில்லை. இதுக்கு முக்கிய காரணம் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணி அமைக்கவில்லை என்றால் மீண்டும் தமிழ்நாட்டுல திமுக தான் ஆட்சி அமைக்கும். வலுவான கூட்டணி அமைச்சு திமுகவை வீழ்த்தி ஆகணும்னு மத்திய அமைச்சர் amithshaவிடமிருந்து annamalaiக்கு தகவல் வந்துள்ளதாம். அதன் காரணமாகவே கூட்டணி ஆட்சி என்ற ஒப்பந்தத்துக்கு அதிமுக சம்மதித்தா மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க annamalaiயும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார் என்றும் கமலாலய வட்டாரங்கள்ல சொல்றாங்க. இதை வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா திமுக கூட்டணி வீழ்த்தப்பட்டு விடும் அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கு.